எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும்.
மின்னிடும் பொன்னிற மேனியை பெற்றுத்தரும் புதிய லக்ஸ் சாண்டல்வுட்.
வணக்கம். இன்று நாங்கள் திஸ்ஸவிகார பிரச்சனை சம்பந்தமாக அதை பார்வையிடுவதற்கும் அதே போன்று பிக்குவோடு கலந்துரையாடுவதற்கும் நாங்கள் வந்தோம். அது மாத்திரமல்ல, இந்த பிரச்சனை ஒரு நீண்ட காலமாக இழுபறியில் இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. இது மேலும் மேலும் அதாவது எங்களுக்கு இடையே இருக்கின்ற நல்லுறவை பாதிக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நல்லிணக்கத்துக்கு பாரிய அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இதை இந்த பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதனால் இந்த தீர்க்கப்படுகின்ற போது இதற்கு நிச்சயமாக பேச்சுவார்த்தையினூடாகவே தான் இந்த பிரச்சனை தீர்க்க முடியும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு நாங்கள் கடந்த காலங்களில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்து வந்திருக்கின்றோம். அதன் அடுத்த கட்டமாக இன்றைக்கு நாங்கள் பிக்குவோடு நாங்கள் பேசி, தேரரோடு பேசி எதிர்வரும் காலங்களில் கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் காணிகளை விடுவி விடுவிப்பதற்கும் ஏதுவான நடவடிக்கை எடுப்பது சம்பந்தமாக இன்னைக்கு பேசி கொண்டிருக்கின்றோம். இதை நாங்கள் எங்களுடைய இணைய அமைச்சர்களுக்கும் தெரிவித்து, ஜனாதிபதிக்கும் தெரிவித்து கூடிய சீக்கிரத்தில் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு நாங்கள் தீர்மானம்.
வலிகாமம் வடக்கு பிரதேச சபையில இந்த விகாரைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைக்கு போக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுறதுல குற்றம் இல்லையே.
தொடர்பில் நினைக்கிறேன்.
அது அவர்கள் அந்த மக்களுடைய உரிமை, அந்த உறுப்பினருடைய உரிமை. அதாவது இந்த காணிகள் தொடர்ச்சியாக விடுவிக்கப்படவில்லை என்றால் அந்த காணிகளுக்கு சொந்தக்காரர்கள் பாதிக்கப்படுகின்றால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்கள் நீதியை நாடுகின்ற வேலை முன்னெடுக்கலாம். அந்த வகையில் அவ்வாறான அதாவது யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்குமானால் அதை நாங்கள் எதிர்ப்பதற்கு அது அந்த யோசனையாக இருக்கட்டும்.
இன்று வலிகாமம் வடக்கு பிரதேச சபையினுடைய இரண்டாவது சபை அமர்வு நடைபெற்ற போது சபை உறுப்பினர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற காணி உரிமையாளராக இருக்கிறவர்களும் சபை உறுப்பினர்களாக இருக்கிற நிலைமையில் தங்களுடைய காணியில் அத்துமீறி மீண்டும் கட்டடங்கள் கட்ட முயற்சிப்பதால் உடனடியாக சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இது முதலாவது சபை அமர்விலும் அந்த சட்ட நடவடிக்கை செல்ல வேண்டும் என கேட்டிருந்த போது நாங்கள் பிரதேச செயலாளரிடம் இக்காணி உயர் பாதுகாப்பு நிலையமாக இருக்கிறதா விடுவிக்கப்பட்டிருக்கிறதா என கேட்டபோது இன்னும் அதற்கான பதில் பெற இல்லாத நிலைமை இரண்டாவது கூட்டம் குறுகிய காலத்தில் நடைபெற்று விட்டதால் நாங்கள் அந்த பதில் பெறும் பெருமை பார்த்துக் கொண்டு போது இன்றைய ஒரு முறைப்பாடு கிடைத்தது. தங்களுடைய காணியில் அடுத்த கட்டடம் கட்டுவதற்கான முயற்சிகள் நடைபெறுகின்றன. அப்பொழுது நாங்கள் எங்களுடைய சபை நடவடிக்கையை முடிந்து சபை அங்கத்தை உறுப்பினர்கள் எல்லோரும் கௌரவ உறுப்பினர்கள் எல்லோருமே ஒன்றிணைந்து அந்த இடத்தை பார்வையிடுவதற்காக உள்ளே சென்று பார்வையிட்ட போது ஒரு கிடங்கு வெட்டப்பட்டிருக்கின்ற நிலைமை காணப்படுகிறது. அது கூடுதலாக மலசல கூடத்துக்குரிய புலியாக வெட்டப்பட்டவர்கள் நிலைமை கட்டுவதற்காக ஆரம்பிக்கப்படுகிற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே முதலில் அவர் காணி உரிமையாளர் தன்னுடைய காணியிலே அவ்வாறான கட்டிடம் கட்டுவதை தடுத்து நிறுத்துமாறு கேட்டிருக்கிறார். ஆகவே நாங்கள் உடனடியாக எங்களுடைய பிரதேச சபை ஆலையைக்குட்பட்ட இடத்தில் ஒரு தனியாருடைய காணிகளில் இவ்வாறான செயற்பாடு செய்கின்ற இராணுவத்தை இல்ல இருந்தாலும் நாங்கள் இன்று உள்ளே செல்லக்கூடிய நிலைமை காணப்படுவதால் நாங்கள் அதை தடுத்து நிறுத்துவதற்கான சட்ட நடவடிக்கை முதல் நாளை எங்களுடைய பிரதேச சபை சட்டத்திலே சட்ட அனுமதி இல்லாத இதை நிறுத்துமாறு இருக்கின்ற பௌத்த பிக்குவிடம் நாங்கள் அதை விண்ணப்பம் செய்வோம். அதனைத் தொடர்ந்து அதை மீறி அவர் கட்டுவாராக இருந்தால் அது எங்களுடைய சட்ட நடவடிக்கை மேலுமாக இருக்குமாக இருக்கும். ஆனாலும் எங்களுடைய முக்கிய நோக்கம் இந்த விகார கட்ட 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 விட மற்ற காணிகளை உடனடியாக விட வேண்டும். அதுதான் தேவை. விகாரைக்குரிய காணி இருக்கின்றது, அதில் கட்டுமானத்தை அனுமதி பெற்று செய்வதில் எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் இந்த காணிகள் உடனடியாக மக்களுடைய காணிகள் மக்களிடம் வழங்கப்படும் ஜனாதிபதி உறுதிமொழி சொன்னாலும் இன்று காலங்க கடந்தும் சில நடவடிக்கைகள் இங்கே செய்வது மக்களுக்கு வருத்தமான நிலைமையாக இருக்கிறது. எங்களுடைய சபை உறுப்பினர்களுக்கும் வருத்தமாக இருக்கிறது. ஆகவே இன்று கடுமையான ஒரு தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிலைமைக்குள்ளாகி இருக்கிறது. நாங்கள் இந்த சட்ட நடவடிக்கைக்கு செல்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். வலிகாமம் வடக்கு பிரதேச சபையின் சார்பில் இந்த மக்களின் காணிகளிலே கட்டுமானங்களை மேற்கொ சட்ட ரீதியற்ற கட்டுமானங்களை செய்வது.